வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட நிலாவோட அப்பா பின்பக்கம் போயிட்டு வர்றாரு. பேம்பு சோஃபால உட்கார்ந்துருக்க நடேசன் ஜாலியா ஒரு பாட்டை ஹம் பண்ணிட்டு இருக்காரு. அவரு கையை தொடச்சிக்கிட்டு வந்து உட்கார, பழம் இருக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சேரன் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நின்னு சொல்ல, ஐயோ தம்பி இவ்வளவு சாப்பிட்டுட்டு பழம் எப்படி தம்பி அப்படின்னு அவரு கேட்க, அட இது நம்ம தோட்டத்து பழங்க, மருந்து கிருந்து போடாம வளர்ந்தது, வெறும் சாணம் போட்டே வளர்ந்தது, ஆர்கானிக் சாப்பிடுங்க நல்லா இனிக்கும்னு சொல்லிக்கிட்டே ஒரு பழத்தை பிச்சுக்கிட்டு மறுபடியும் இடத்துல வந்து உட்கார்றாரு நடேசன். மனோகரம் லைட்டா சிரிச்சுக்கிட்டே ஆ சரின்னு தலையாட்டிட்டு ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. ஆ தம்பி உங்களுக்கு எப்ப கல்யாணம்னு சேரனை பார்த்து கேட்கிறாரு. எல்லாரும் அப்படியே என்ன பதில் சொல்றதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா சீக்கிரமே முடிஞ்சிருங்கிறாங்க நிலா. அதுக்கு ஒரு சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சுட்டு ஆ சரிம்மா அப்படிங்கிற மனோகர் தோலை கீழே வச்சுட்டு, அப்ப சரி பொண்ணு நல்லா சந்தோஷமா இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு, பத்தாததுக்கு பொண்ணு வாழ்ற வீட்லயே திருப்தியா சாப்பிடவும் செஞ்சுட்டேன், அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு மனோகர் எழுந்திருக்க, அப்பாடா அப்படின்னு நெஞ்சில லைட்டா கைய வச்சுக்கிறாரு சோழன். மெதுவா பக்கத்துல நிக்கிற பாண்டிகிட்ட போறாராம் அப்படின்னு நிம்மதியா சொல்றாரு. திரும்புற மனோகர் நிலாவோட தோல்ல கைய வச்சு, நிலா நான் வர்றேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பான்னு தலையாட்டுறாங்க நிலா. அம்மா அண்ணே அண்ணி பாப்பா எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கப்பா, அம்மாவுக்கு நான் அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ சரிடா அப்படின்னு நிலாவோட தோல்ல தட்டி கொடுத்துட்டு அவரு திரும்ப, டேய் கிளம்ப போறாரு நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு சோழன் கிட்ட மெதுவா சொல்றாரு பாண்டியன். ம் ம் அப்படின்னு அவரு நிம்மதியா தலையாட்ட, நடேசன் பக்கம் திரும்புற மனோகர், உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, எங்கிட்டயா அப்படின்னு கேக்குறாரு அவரு. ஆ அப்படின்னு மனோகர் தலையாட்ட, கேளுங்க அப்படின்னு நடேசன் அவரையே பாக்குறாரு. இல்ல நிலாவையும் சோழனையும் ஒரு வாரம் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமா அப்படின்னு அவர் கேட்க, நிலா நம்ப முடியாம சேரனை பாக்குறாங்க. சோழன் அப்படியே திக்குன்னு நிமிந்து பாக்குறாரு. அவரு பயத்தோட பாண்டியனை பார்க்க, சோழி முடிஞ்சிச்சு அப்படின்னு அவர் தலையை மட்டும் ஆட்ட, இது என்ன புது பிட்டா இருக்கே அப்படின்னு சோழன் பரிதவிப்பா பாக்குறாரு. நிலா கொஞ்சம் யோசிச்சுட்டு, எதுக்குப்பா அப்படின்னு கேட்க, என்னம்மா இப்படி கேட்டுட்ட, நிறைய தடவை நீ எங்களை பார்க்க வந்த, அப்ப இருந்த சூழ்நிலையில எங்களால ஏத்துக்க முடியல, எங்களுக்கும் உன் மேல நிறைய கோபம் இருந்துச்சுமா, அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நான் இன்னைக்கு வந்து உன்னை பார்த்துட்டேன், இனிமேலும் உன்னை கூப்பிடாம தள்ளி வைக்க முடியுமா சொல்லு, அதாம்மா உன்னையும் தம்பியையும் ஒரு வாரம் கூட்டிட்டு போலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு மனோகர் சொல்ல, நிலா கொஞ்சம் நம்பிக்கையோட சிரிக்கிறாங்க. அது எதுக்கு உடனே போகணும், இன்னொரு நாள் நாங்க ரெண்டு பேருமே வர்றோமே அப்படின்னு சோழன் உடனே அப்ஜெக்ட் பண்றாரு. சோழா அவர் தான் கூப்பிடுறாருல, போயிட்டு வந்துருங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னே நிலாவுக்கு இங்க இன்டர்வியூலாம் இருக்கு, இந்த நேரத்துல அங்க போய் இன்டர்வியூ ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சோழன் சொல்ல, தம்பி ரொம்ப நாள்லாம் கூப்பிடல, ஒரு வாரம் தானே, அந்த ஒரு வாரத்துல நிலாவுக்கு ஏதாவது இன்டர்வியூ வந்ததுன்னா வந்து அட்டன் பண்ணிட்டு போகட்டும் ஆ கார் எடுத்தா ஒரு மூணு மணி நேரத்துல சென்னைக்கு வந்துட போறோம் அப்படின்னு மனோகர் அதுக்கும் ஆப்படிச்சிடுறாரு. நிலா சம்மதமா நின்னுகிட்டு இருக்க சோழன் ஒன்னும் பேசாம திரும்பிக்கிறாரு. உடனே இருக்கவே இருக்காரு இழுச்சுவாயன் சேரன். அவர்கிட்ட திரும்பி, தம்பி நீங்களே சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போகலாமா அப்படின்னு கேட்க, ஐயோ நீங்க உங்க பொண்ணை கூட்டிட்டு போறீங்க, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, தாராளமா கூட்டிட்டு போங்கன்னு பெருந்தன்மையா சொல்லிடுறாரு சேரன். மனோகர் திருப்தியா சிரிக்க நிலாவும் கொஞ்சம் நிம்மதியா சிரிக்கிறாங்க. ஏங்க நம்பலாமான்னு நடேசன் கேட்க மனோகர் ஏதோ சொல்ல வர்றாரு. திருப்பி அனுப்புவீங்களா அப்படின்னு நடேசன் கேட்க அப்பா அப்படின்னு சேரன் கூப்பிடுறாரு. டேய் மனசுல பட்டதை கேக்குறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நடேசன் சொல்ல, இவர் ஒருத்தர் தான் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு பேசுறாரு அப்படின்னு சோழன் ரொம்பவே தவிப்பா நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நான் என் பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா கூட உங்களுக்கு சந்தேகம் வரலாம். நான் பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்த்து தானே கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன் அப்படின்னு மனோகர் மெல்ல நடேசன் கிட்ட வந்து நின்னு சொல்றாரு. நடேசன் சேரனை ஒரு பார்வை பார்த்துட்டு அடுத்து சோழனை பார்க்க அவரு கொஞ்சம் கலக்கமா நின்னுட்டு இருக்கிறது தெரியுது. நிலா லைட்டான சிரிப்போடு நின்னுட்டு இருக்காங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நான் இங்க வந்ததை இப்பதான் என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணியே சொன்னேன். அவ ரொம்ப கோவப்பட்டுட்டா, என்ன மட்டும் பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் அங்க போய் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா பேசிட்டு வர்றீங்களேன்னு கோவமா வேற கேட்டுட்டா. அவளுக்கும் பொண்ணு மேல பாசம் இருக்கும் இல்லையா அப்படின்னு மனோகர் சொல்லிட்டு இருக்க, ஐயோ அவ்வளோலாம் விளக்கம் சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க, நீங்க தாராளமா நிலாவை கூட்டிட்டு போங்கங்கிறாரு சேரன். அண்ணே அப்படின்னு பயங்கர எரிச்சலோட அண்ணனை பார்த்துட்டு இருக்காரு சோழன். ஐயோ இவர் போதுமாட்டிருக்கே நம்ம லைஃபுக்கு ஆப்படிக்க அப்படின்னு சோழன் தலையை உலுக்கிக்கிட்டு இருக்க நிலா ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. பரிதாபமா சோழனை பாக்குறாரு பாண்டியன். ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சேரனை பார்த்து மனோகர் சொல்ல நடேசன் இன்னமும் சந்தேகமா தான் உட்கார்ந்துருக்காரு. பொண்ணு பக்கத்துல வர மனோகர், நிலா நீ என்னம்மா சொல்றேன்னு கேட்க நிலா என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள, இங்க பாரு உன்னை கூட்டிட்டு வரேன்னு தெரிஞ்சா உன் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஒரு வாரம் வந்து நீ வீட்டுல இருந்தா வீடே கலகலன்னு இருக்குமா. நாளைக்கு காலையில வந்து உன்னையும் தம்பியையும் கூட்டிக்கிட்டு போறேன், சரிதானே அப்படின்னு மனோகர் கேட்க, ஆ சரிப்பா அப்படின்னு நிலா சந்தோஷமா நின்னுட்டு இருக்க பரிதாபமா பாத்துட்டு இருக்காரு சோழன். ரொம்ப அழகா சிரிக்கிற மனோகர், சரி தம்பி அப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு சேரன் கிட்ட சொல்ல, ஆ சரிங்கன்னு தலையாட்டுறாரு அவரு. மனோகர் திரும்ப, அப்பா இப்ப எங்க தங்குவீங்கன்னு நிலா கேக்குறாங்க. ஹோட்டல்ல தாம்மா, ஹோட்டல்ல தங்கிட்டு நாளைக்கு காலையில இங்க வர்றேன் அப்படின்னு மனோகர் சொல்ல நிலா தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க. உங்களை இங்க தங்க சொல்லணும்னு தான் ஆசையா இருக்கு, ஆனா நீங்க இங்க தங்குற மாதிரி வசதி இல்ல, அதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே விடுண்ணே, அடுத்த தடவை அவர் இங்க வரும்போது சூப்பரா வீடு கட்டி தங்க வச்சிருவோம் அப்படின்னு ஒரு ராத்திரி கிடைச்சிருக்கேன்ற சந்தோஷத்துல சொல்றாரு சோழன். ஏண்டா வசதி என்னடா வசதி, மனசுதான் காரணம், மனசு இருந்தா எங்க வேணாலும் தங்கலான்னு தத்துவம் சொல்றாரு நடேசன். அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களாப்பா? இங்க வீடு இருக்கும்போது ராத்திரி நீங்க தங்குறதுக்கு ஹோட்டல்ல ரூம் எடுத்திருக்கிறது எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு. கண்டிப்பா சோழன் சொன்ன மாதிரி நாங்க சீக்கிரமாவே பெரிய வீடா கட்டிடுவோம் அப்படின்னு சேரன் சொல்ல சிரிக்கிற மனோகர், தம்பி ஏன் இதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க? நான் இங்க தங்க முடியலன்னு தானே வருத்தப்படுறீங்க. இன்னைக்கு நான் இங்கேயே தங்குறேன் போதுமா அப்படின்னு அவர் கேட்க நிலா சந்தோஷமா சிரிக்க சோழனுக்கு அவ்வளவுதான்டா முடிஞ்சது மொத்தமோன்னு தூக்கி வாரி போடுது. நடேசன் நம்ப முடியாம பார்க்க சேரனும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. பாண்டியன் சோழனை பரிதாபமா பாத்துட்டு இருக்காரு. பல்லவனை நிறைவா பாத்துட்டு இருக்க, அப்பா நிஜமா தான் சொல்றீங்களா? நீங்க இங்கேயே தங்க போறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, உண்மையதாமா சொல்றேன் அப்படின்னு மனோகர் சொல்ல, ஏமா ஒரு மனுஷன் தங்குறதுக்கு எவ்வளவு இடம் வேணும்? கட்டல் இருந்தா போதாதா? காலை நீட்டி படுக்கிறதுக்குன்னு நடேசன் சொல்ல, கரெக்டா தானே சொல்றாரு, வேற என்ன வேணும்? அது எனக்கு போதும், நான் இங்கேயே தங்கி காலையில ரெண்டு பேரையும் கையோட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு மனோகர் சொல்ல ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க நிலா. இங்க பாத்ரூம் வசதி கூட சரியா இல்ல, அதனாலதான் நான் யோசிச்சேன், இல்லைன்னா நான் உங்களை கண்டிப்பா தங்க சொல்லியிருப்பேன். நீங்களே இப்ப இங்க தங்குறேன்னு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல அண்ணனை பரிதாபமா பாக்குறாரு சோழன். நாங்க பின்னாடி புதுசா ஒரு பாத்ரூம் கட்ட போறோம்னு பல்லவன் சொல்ல, ஏய் அவர் என்னவா நாள் பூரா பாத்ரூம்லயே தங்க போற மாதிரி பேசிட்டு இருக்கிற, அது என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை, அதுக்கு போய் பாத்ரூம் பாத்ரூம்னு இருக்க அப்படின்னு நடேசன் சொல்ல, எனக்கு எல்லாமே சம்மதங்கிற மாதிரி மனோகர் ரொம்ப பொறுப்பா சிரிச்சிட்டு இருக்காரு. சின்னதா ஒரு வீடு ஒரே பாத்ரூம்னு தானே சொல்றீங்க, ஆனா இங்க அஞ்சு பேரும் சந்தோஷமா தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன ஆறாவதா நானும் இங்க தங்கிட்டு போறேன் அப்படின்னு நிலாவோட அப்பா சொல்ல நிலா தாங்க முடியாத ஆச்சரியத்தோட அப்பாவை பாக்குறாங்க. இவர் இவ்வளவு நல்லவரா இருக்காருன்னு சேரன் வியந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. அடிக்கிறாரே ஆப்பு அப்படின்னு சோழன் பாண்டியனை பார்க்க அவரும் ஆமான்னு தலையாட்டுறாரு. என் பொண்ணு இருக்க வீட்டுல தான் நான் இன்னைக்கு தங்க போறேன் சரியா அப்படின்னு நிலாவோட கன்னத்துல தட்டிட்டு கேக்குறாரு அவங்க அப்பா. ஆ தேங்க்யூப்பா அப்படின்னு அவங்க அப்பாவை நிலா ஹக் பண்ணிக்க சரின்னு அவரும் முதுகுல தட்டி கொடுத்து சிரிச்சிட்டு இருக்காரு. என்னமோ நடக்கிறது ஒன்னும் சரியா படலையேங்கிற மாதிரி நடேசன் பார்த்துட்டு இருக்க சோழன் ரொம்பவே பதட்டமா இருக்க பாண்டியன் பரிதாபமா அவரை பார்த்துட்டு இருக்காரு. பல்லவனும் சேரனும் தான் நிலாவை விட சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷம் தானேன்னு மக கிட்ட கேட்க ம் அப்படின்னு சிரிச்சுட்டு அவங்க தலையாட்ட ம் சரி அப்படின்னு மறுபடியும் மகளோட தோல்ல தட்டி கொடுக்குறாரு மனோகர். நைட்டு சோழனும் பாண்டியனும் வெளியே வந்து நிக்கிறாங்க. டேய் அந்த ஆள் ஏதோ ஒரு பிளானோட தாண்டா வந்திருக்காரு அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கும் அப்படிதான்டா தெரியுது, அதே சமயம் அப்படி இல்லையோன்னு தோணுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் என்னடா இப்படி சொல்றேங்கிறாரு சோழன். இல்லடா அவர் நடந்துக்கிறத வச்சு பார்த்தா அப்படி இல்லைன்னு தான் தோணுது, ஆனா கார்ல அவர் பேசுனதா சொன்னியே அதை வச்சு பார்த்தா கொஞ்சம் தப்பா தான் தோணுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் முதல்ல அவர் எதுக்குடா நிலாவை கூப்பிடணும், வந்தோமா பார்த்தோமான்னு இருக்கணும்ல, எதுக்கு வந்த அன்னைக்கு அவளை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கணும்? அவருக்கு அவளை அங்கேயே வச்சுக்கணும், அதான்டா அவரோட பிளானு, அதை நடக்க விடவே மாட்டேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அவரு நிலாவை மட்டும் கூப்பிடலையே, உன்னையும் தானே கூப்பிட்டுருக்காருங்கிறாரு பாண்டியன். டேய் நான் எதுக்குடா அங்க போகணும், நான்லாம் அங்க போக மாட்டேன், அவர்லாம் அங்க மரியாதையா நடத்துவாருன்னு சுத்தமா எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் இங்க பாருடா, நீ அங்க போகாம இருந்தாதான் அவர் நினைச்சத ஈஸியா நடத்திக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். நீ அவர் கூட போனேன்னா அட்லீஸ்ட் அவர் ஏதாவது பிளான் பண்ணா கூட அதை தடுக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்கும், அதான் சொல்றேன், கொஞ்சம் யோசிங்கிறாரு பாண்டியன். என்னடா புரியுதா இல்லையான்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க அப்படியே லைட்டா கையை தேய்ச்சிக்கிட்டே, என்ன தம்பி என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஜாலியா சிரிச்சுக்கிட்டே அங்க வர்றாரு மனோகர். அவரு பாண்டியனை பார்த்து சிரிச்சுட்டே கேட்க, ஒன்றும் இல்லை சும்மாதான், நீங்க பேசிட்டு இருங்க அப்படின்னு அங்கிருந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு பாண்டியன். பாண்டியன் உள்ளர போயிட்டாருன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கையை பின்பக்கமா ஜாலியா கட்டிக்கிட்டு, அப்புறம் சோலா எப்படி இருக்க, என்ன நீ எதிர்பார்க்கலல்ல அப்படின்னு அவர் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நீங்க நிலாவோட அப்பா, உங்களை பார்த்தா நிலா சந்தோஷப்படுவா, அதை பார்த்தா எனக்கும் சந்தோஷம் தானேங்கிறாரு சோழன். ஓ அப்படி சொல்ற, சரி நான் சென்னைக்கு வரும்போது இப்படி உங்க வீட்டுக்கு வந்து நிப்பேன், இப்படி உங்க வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுவேன் அப்படின்லாம் நான் கனவுல கூட நினைக்கல. ஆனா நீ வர வச்சிட்டடா, என்ன திமிரான பேச்சு, அதுவும் எங்கிட்டயே சவால் வேற விடுற. ம் என்ன அப்படின்னு மனோகர் கேட்க, ம் அப்ப நான் சந்தேகப்பட்டது சரிதான், நீங்க ஒரு முடிவோடு தான் இங்க வந்திருக்கீங்கிறாரு சோழன். கலகலன்னு சிரிக்கிற மனோகர், கண்டிப்பா சவால்ல ஜெயிக்கணும்ல, அதுக்கு தானே உன்னை தேடி இங்கேயே வந்திருக்கேன் அப்படின்னு மனோகர் சொல்ல, நிலாவை நான் உங்க கூட அனுப்ப மாட்டேன், உங்களால் அவளை கூட்டிட்டும் போக முடியாது அப்படின்னு சோழன் சொல்ல, தம்பி நான் ஒரு முடிவை எடுத்துட்டா அதை முடிக்காம போனதே இல்லை, இந்த முறையும் அப்படிதான், நிச்சயம் அது நடக்கும், நடத்தி காட்டுவேன். இங்க பாரு, உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தேன்ல, அதுல முதல் நாள் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. இந்த ஒரே நாள்ல எவ்வளவு விஷயத்த பண்ணிட்டேன் பாத்தியா? இன்னும் ஆறு நாள் தான்ப்பா மீதி இருக்கு, அதுக்கப்புறம் என் பொண்ணு என் வீட்டுல என் மகளா இருப்பா, நீ இங்க தனியா இருப்படா அப்படின்னு சோழனோட நெஞ்சில விரல வச்சு குத்திட்டு மனோகர் சொல்லிட்டு இருக்க, அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே நிலா அங்க வர, உடனே அவரு சிரிச்சுக்கிட்டே சோழனோட தோல்ல கைய போட்டுக்கிட்டு திரும்ப பேசிட்டு இருக்கீங்களாப்பான்னு நிலா கேக்குறாங்க. மாப்பிள்ளைக்கே thanks சொல்லிட்டு இருந்தேம்மா, இவர் மட்டும் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லலைன்னா நான் இங்க வந்தே இருக்க மாட்டேன். என்ன நீ எவ்வளவு மிஸ் பண்ற, வீட்டுல எல்லாரையும் பார்க்காம எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு மாப்பிள்ளை தான் பக்குவமா எடுத்து சொன்னாரு. எப்படியாச்சும் நாம சந்திக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அப்பாவையும் பொண்ணையும் சேர்த்து வைக்கணும்னு மாப்பிள்ளைக்கு எவ்வளவு ஆர்வம் தெரியுமா? அதனாலதான் மனசு மாறி இன்னைக்கு இங்க வந்தேன். இங்க வந்து உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசு நிம்மதியா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்க சோழனை வேற வழி இல்லாம சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க நிலா அவங்க அப்பாவை பார்த்துட்டு சோழனை ரொம்ப தேங்க்ஃபுல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த வீட்டில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றியோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேம்மா. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கேன்னு. அதுக்காக தான் மாப்பிள்ளைக்கு thanks சொன்னேன். சொல்லப்போனா மாப்பிள்ளை என்கிட்ட தனியா பேசும்போது கூட நான் தான் அவர்கிட்ட கொஞ்சம் கடுமையா நடந்துகிட்டேன். மாப்பிள்ளை அவர் வயசுக்கு மீறி பக்குவமா நடந்துகிட்டாரு அப்படின்னு அவர் சொல்ல நிலா பெருமையா பாக்குறாங்க சோழனை. தோல்ல கைய போட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுக்குற மாதிரி அவங்க அப்பா நின்னுட்டு இருக்க நிலா நிறைவா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. பாய்ஸ் நாலு பேர் ரெகுலரா படுக்கிற இடத்துல ஒரு மடக்கு கட்டில கொண்டு வந்து போட்டு அதுல பெட்டு விரிச்சு தலைவாணியை வச்சு பக்கத்துல டீப்பாய் வச்சு தண்ணியெல்லாம் வச்சுட்டு பெட்டை ஒரு தடவு தடவி பார்த்துட்டு ஏய் எல்லாம் ஓகே தானேன்னு சேரன் கேக்குறாரு. ஆ ஓகே தானே, கரெக்டா இருக்கும் அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்க அங்க வர்ற மனோகர் இதை பார்த்துட்டு எதுக்குப்பா இதெல்லாம், பாய் மட்டும் போட்டிருந்தா போதுமே அப்படின்னு தர லெவல்ல இறங்கி கேக்குறாரு. அதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் போட்டாதான் உங்களுக்கு படுக்க கொஞ்சம் சௌரியமா இருக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல மனோகர் சிரிக்கிறாரு. மேல இருக்க ஃபேன் கொஞ்சம் மெதுவா தான் சுத்தும், அதனாலதான் இன்னொரு ஃபேன் வச்சிருக்கோம், அதுல நல்ல காத்து வரும், அப்பதான் கொசுவும் கடிக்காதுன்னு சேரன் சொல்ல ஆ சரி சரின்னு தலையாட்டுறாரு மனோகர். அப்பா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு நிலா கேட்க ஆமாப்பா நான் கார்ல பேக் வச்சிருக்கேன் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல இருங்க சார் நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சேரன் ஓடுறாரு. அண்ணே இருண்ணே நான் போய் எடுத்துட்டு வரேன்னு பல்லவன் ஓடுறாரு. சோழன் அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்க எல்லாரையும் அப்படியே லைட்டா ஓர பார்வை பாக்குறாரு மனோகர். இந்தாங்கன்னு பேக பல்லவன் கொண்டு வந்து நீட்டா thanks பண்ண வாங்கிக்கிறாரு. எங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுன்னு அவரு கேட்க அப்பா இந்த ரூம் வாங்க அப்படின்னு நிலா கூப்பிட இதோ வந்துடுறேன்னு மக பின்னாடி போறாரு மனோகர். வாங்கப்பா அப்படின்னு ஓடி வர்ற நிலா பெட்ல இருக்க துணிகளெல்லாம் நகர்த்திட்டு இதான்ப்பா என்னோட ரூம் அப்படின்னு சொல்ல ஓ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பாக்குறாரு மனோகர். ரூம் இப்படி இருக்கேன்னு பாக்காதீங்கப்பா, இங்க இருக்கிறதுலயே இந்த ஒரு ரூம் தான் நல்லா இருக்கு, அதான் இந்த ரூமை எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நிலா சொல்ல பரவாயில்லம்மா, வீட்டுல இட பிரச்சனை இருந்தாலும் உனக்குன்னு தனியா ரூம் கொடுத்துருக்காங்களே அதுவே நல்ல விஷயம்தான் அப்படின்னு ரொம்பவே பொறுமையா மனோகர் சொல்ல சரிங்கப்பா நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க நான் வெளியே நிக்கிறேன்றாங்க நிலா. அவரு ஆன்னு தலையாட்ட நிலா வெளியே வந்து கதவை சாத்திக்கிறாங்க. அண்ணே எதுக்குன்னு இவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் ரெடி பண்றீங்க அப்படின்னு நிலா சேரன் கிட்ட கேட்க என்னப்பா நீ வராதவர் வந்திருக்காரு, எவ்வளவு தன்மையா பேசுறாரு, நல்லா நடந்துக்கிறாரு, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லப்பா. ஏலகிரியில கூட நம்ம மேல கோவமா தான் இருந்தாரு, ஆனா பரவாயில்ல சீக்கிரமா மனசு மாறிட்டாரு. எவ்வளவு பெரிய ஆளு நம்ம வீட்டுல தங்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு, நாம தானே அவரை நல்லா பாத்துக்கணும், அதுக்காக தான் இதெல்லாங்கிறாரு சேரன். அவரோட சந்தோஷத்தை பார்த்து நிலாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வர்றாரு மனோகர். இந்த ஃபேன் ஆன்ல இருக்கு, மேல உள்ள ஃபேனோட சுவிட்சும் அங்கதான் இருக்கு. ராத்திரி உங்களுக்கு குளிர்ச்சுன்னா போர்வை இருக்கு, போத்திக்கோங்க. பாத்ரூம் போகணும்னா லைட் சுவிட்ச் எல்லாம் பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சேரன் ஒரு குரல் கொடுத்தா உடனே ஓடி வந்துருவேன் அப்படின்னு சேரன் ரொம்பவே பொறுப்பா பேசிக்கிட்டு இருக்க, ஆ சரிங்க சேரன் அப்படின்னு தலையாட்டுற மனோகர், நிலா நீ போய் தூங்குமாங்கிறாரு. சரிப்பா குட் நைட்பா அப்படின்னு நிலா சொல்ல, ஆ குட் நைட் டா அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல, குட் நைட்னா அப்படின்னு நிலா ரூம்குள்ள போயிடுறாங்க. நீங்க படுத்துக்கங்க, டேய் வாங்கடா சோழா அப்படின்னு சேரன் போக, மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுறாரு மனோகர். யாரு அப்படின்னு திரும்பி திரும்பி பாக்குறாரு சோழன். டேய் உன்னதாண்டா கூப்பிடுறாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாப்பிள்ள நீங்க என்ன அவங்க கூட போறீங்க, உங்க ரூமுக்கு போகலையா அப்படின்னு அவர் கேட்க, சோழன் பயத்தோட தன்னோட உடன்பிறப்புகளை பார்க்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சமாளிச்சுக்கிற சோழன், இல்ல நாளையில இருந்து ஒரு வாரம் உங்க வீட்டுல தானே வந்து தங்க போறேன், அதான் ஒரு நாளைக்கு என் அண்ணன் தம்பிங்களோட தூங்கலாம்னு அப்படின்னு அவர் சொல்லிட, ம் சரின்னு தலையாட்டுறாரு மனோகர். ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க, வாங்கடா அப்படின்னு சேரன் போக மத்த மூணு பேரும் கூடவே போறாங்க. மனோகர் மெதுவா கட்டில உட்கார, நிலா உள்ளர அவங்க ரூம் கட்டில வந்து உட்கார்ந்து ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட பொண்ணை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, நிலா ஓடி வந்து அவரை ஹக் பண்ணிக்கிட்டது, அவர் முதுகுலையும் கன்னத்திலையும் தட்டி கொடுத்தது, அதெல்லாம் நினைச்சிட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க நிலா. இன்னொரு ரூம்குள்ள வர்ற சேரன் கட்டில்ல படுத்துட பாண்டியன் பல்லவன் எல்லாருமே நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. கீழே படுத்திருக்க சோழன் முழிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. டேய் இப்ப நினைச்சா கூட என்னால என் பொண்ணை அப்படியே கூட்டிட்டு போக முடியும். ஒரு வாரத்துல, இன்னும் ஒரே வாரத்துல நிலா என்னோட பொண்ணா என் வீட்டுக்கு திரும்ப வருவா அப்படின்னு மனோகர் சொன்னது அவர் மைண்ட்ல வர, என்ன ஆனாலும் சரி நான் இன்னைக்கு நிலாவை அவரோட அனுப்ப மாட்டேன், நிலாவை என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே படுத்திருக்காரு. விடியங்காத்தாலே எழுந்திருக்கிற சேரன் பாத்ரூம் முன்னாடி எல்லாம் பெருக்கி எல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்காரு. மனோகர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. நிலா எழுந்து வர்றாங்க. அப்பாவை பார்த்து லைட்டா சிரிச்சுட்டு நிலா அங்கிருந்து போக வாஷ் பேசின் எல்லாத்தையும் கழுவி விடுற சேரன் வேகமா பெட்ரூமுக்குள்ள வந்து கீழே படுத்திருக்க சோழனையும் பாண்டியனையும், டேய் சோழா பாண்டியா டைம் ஆச்சு எந்திரிங்கடா அப்படின்னு எழுப்பி விட்டுட்டு இருக்காரு. பின்னாடி ரெஸ்ட் ரூமுக்கு வர்ற நிலா அங்க ரொம்பவே சுத்தமா இருக்கத பார்த்துட்டு பாத்ரூமை திறந்து பார்க்க அதுவும் பளீர்னு இருக்கு. இப்போ அங்க வர்ற சேரன் என்னப்பா எழுந்துட்டியான்னு கேக்குறாரு. என்னென்ன இதெல்லாம்னு நிலா கேட்க, அது பாத்ரூம் சுத்தம் பண்ணேன்ப்பா, அப்பா எழுந்த உடனே பாத்ரூம் போவார்ல அப்படின்னு கேட்க, அண்ணே அதுக்காக இத்தனைய போட்டு கழுவணுமா அப்படின்னு நிலா கேட்க, அவர் எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது இல்லப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, நான் பண்ணியிருப்பேன் இல்லைன்னு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அட நல்ல ஆளுப்பா நீ, நான் என்னைக்காவது உன்னை பாத்ரூம் கழுவி விட்டுருவனா அப்படின்னு அவர் சொல்ல, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு நான் எழுந்திருச்ச உடனே பண்ணியிருக்க போறேன் அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் விடுப்பா பரவாயில்ல, எப்பவும் பண்றது தானே, என்ன இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தேய்ச்சி கழுவுனேன் அவ்வளவுதான், நேத்து தான் முத முதல்ல அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு, நாம தானே அவரை நல்லா பாத்துக்கணும், புது பாத்ரூம் இல்லைனாலும் இருக்கிற பாத்ரூமையாவது சுத்தமா வச்சுக்கணும்ல.
அப்படின்னு சேரன் கேட்க நிலா கொஞ்சம் சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. சரி சரி நீ போய் குளிச்சுட்டு வா, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், சீக்கிரம் கிளம்பணும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சேரன் பரபரப்பா அங்கிருந்து போறாரு. நிலா அவரை கனிவா பார்த்துட்டு இருக்க அவர் பரபரப்பா டீ போட்டுட்டு இருக்காரு. நிலாவோட அப்பா எழுந்து குளிச்சு ரெடியாகி நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு இருக்காரு. பேப்பரை பிரிச்சு பார்த்துட்டு என்னப்பா இது இங்கிலீஷ் பேப்பர்லாம் கிடைக்காதான்னு கேக்குறாரு. அவரோட லெப்ட் சைட்ல சோழனும் ரைட் சைட்ல பல்லவனும் பாண்டியனும் நிக்கிறாங்க. அதுக்குள்ள இந்தாங்க அப்படின்னு ஓடி வந்து டீயை கொடுக்குறாரு சேரன். Thanks அப்படின்னு அதை கையில வாங்கிக்கிறவரு என்னம்மா கிளம்பலாமா அப்படின்னு நிலாவை பார்த்து கேட்க நிலா பேக்கோட வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. ஆ சரிப்பானவங்க சொல்ல, இருங்க சாப்பிட்டுட்டு போலாங்கிறாரு சேரன். ஆஹா தம்பி நீங்க நல்லா சமைப்பீங்கன்னு தான் நேத்தே தெரிஞ்சிருச்சே, இப்ப போனாதான் டிராபிக் இல்லாம ஊருக்கு போய் சேர முடியும், அங்க போய் நிறைய வேலை இருக்குப்பாங்கிறாரு மனோகர். ஆ நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஒரு பத்து நிமிஷம் இருந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, ம் அதுக்கு இல்ல இன்னும் டிஃபன் டைம் கூட ஆகல, இப்பதான் வடை டீ எல்லாம் கொடுத்துருக்கீங்க, இதுவே டிஃபன் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு, இது போதும் அப்படின்னு மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்க நிலா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க சோழன் அப்படியே திக்கு திக்குன்னு ஓர பார்வையாவே பார்த்துட்டு நிக்கிறாரு. ம் நீ பேக் பண்ணிட்ட இல்லம்மா அப்படின்னு நிலாவை திரும்பி கேட்க, ஆ பண்ணிட்டேன்பா அப்படின்னு நிலா சொல்ல சோழன் நிலாவை பாக்குறாரு. வீட்லயே உன் ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கு, நீ நிறைய எல்லாம் எடுத்துட்டு வர வேணாங்கிறாரு அவங்க அப்பா. இல்லப்பா கொஞ்சம் தான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, ம் சரிமான்னு தலையாட்டிட்டு டீ குடிக்கிறாரு. டேய் சோழா, இந்த ஆள் என்னமோ பெரிய பிளானோட தாண்டா கூப்பிடுறாரு, இங்க இருந்து நகர்ந்துரவே நகர்ந்துராத, ஏதாவது யோசி அப்படின்னு சோழன் தனக்குத்தானே பேசிக்கிறாரு. ஆ சோழா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சேரன் கேட்க சோழன் திருதிருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாரு. சொல்றா எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சேரன் மறுபடியும் கேட்க மனோகரன் சோழனை பாக்குறாரு. சோழன் அவரு ஒரு தடவை பார்த்துட்டு அண்ணங்கிட்ட திரும்பி இல்லன்னே நான் போகலங்கிறாரு. போகலையா அப்படின்னு சேரன் கேட்க நிலா பார்த்துட்டு இருக்காங்க. நீ போகலன்னா எப்படிடா, உன்னையும் தானே சேர்த்து கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சேரன் கேட்க இந்த ஆளு எதுக்கு கூப்பிட்டாருன்னு எனக்கே தெரியல, அப்புறம் எப்படின்னா உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள யோசிக்கிற சோழன் இல்லனே எனக்கு நிறைய வேலை இருக்குங்கிறாரு. முன்னாடியே சில வேலைகள்லாம் எடுத்துட்டேனா அதனால திடீர்னு இப்ப என்னால கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சோழன் சொல்ல மனோகர் யோசிச்சுட்டு அப்படியே குனிறாரு. நிலாவும் தயக்கமா நின்னுட்டு இருக்க, ஏய் என்னடா சொல்றேன்னு சேரன் கேட்க, அண்ணே எனக்கு புரியுது, அவரு ஆசையா கூப்பிட்டு இருக்காரு, இப்போ அவர் போகட்டும், நான் வேலையை முடிச்சிட்டு நான் நிலாவை கூட்டிட்டு போறேனே அப்படின்னு சோழன் சொல்ல, எங்கடா குறுக்குல பாயிரான்னு யோசிச்சுட்டு பாக்குறாரு மனோகர். டேய் என்னடா ஓனர் கிட்ட போன் பண்ணி சொல்லுடா, மாமனார் வந்திருக்காரு, இப்போதைக்கு வர முடியாது, வேலைக்கு வேற யாரையாவது வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றா, அவர்கிட்ட நிறைய ஆளுங்க இருப்பாங்கல்ல பாத்துக்குவாங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நீ யோசிக்கிறத நான் யோசிக்க மாட்டேனானே, நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்னு, ஆனா என்னால முடியலன்னு மனோகரை பார்த்துக்கிட்டே சொல்றாரு சோழன். இல்ல வேலைக்கு நானே தான் போயாகணும் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா கொஞ்சம் சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே மெதுவா நிலா பக்கம் திரும்பி, நிலா நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் முடியல, நாம வேணா இன்னொரு நாளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ள இதுக்கு போய் ஏன் இவ்வளவு தயங்குறீங்க, வேலை தான் முக்கியம், முதல்ல வேலையை பாருங்க அப்படின்னு மனோகர் சொல்ல, சோழன் ஓகே நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சாட்டிருக்குன்னு தலையாட்ட, நான் முதல்ல நிலாவை கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு பொறுமையா கூட வாங்க. என்ன என்னம்மா நான் சொல்றது அப்படின்னு மனோகர் கேட்க, ஆ அப்படின்னு அதிர்ந்து போய் நிக்கிறாரு சோழன். ஆ சரிப்பா சரிப்பா நாம போலான்னு நிலா ஒத்துக்கிறாங்க. ஆ அப்புறம் என்ன அப்படின்னு மனோகர் கேட்க, ஐயோ ஆத்தி நாம போகலன்னா இவ போக மாட்டான்னு பார்த்தோம், இவ நமக்கு முன்னாடி கிளம்புறாளே அப்படின்னு சோழன் மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்க, என்ன மாப்பிள்ள உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நமக்கு வேலை தான் முக்கியம். என்ன இப்ப எனக்கும் வேலை வந்ததுனால தானே கிளம்புறேன், நீங்க இருந்து வேலையை முடிச்சிட்டு நிதானமா வாங்க, புரியுதா அப்படின்னு மனோகர் கேட்க, அது எப்படிங்க நீங்க ரெண்டு பேரையும் தானே கூப்பிட்டீங்க, அவனும் வருவான் அப்படிங்கிற சேரன், ஏய் சோழா நீயும் சேர்ந்து போயிட்டு வாடாங்கிறாரு. ரெண்டு பேரும் தனித்தனியா போனா நல்லா இருக்காதுடா அப்படின்னு சேரன் சொல்ல சோழன் நிலாவை ஒரு தடவை பாக்குறாரு. இந்த ஆள் விட்டா நிலாவை தனியா கூட்டிட்டு போயிடுவான் போல இருக்கே, இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சோழன் மைண்ட் வாய்ஸ்லயே சொல்லிக்க, டேய் போடா ஓனர் கிட்ட வந்து பேசிக்கலான்னு பாண்டியன் சொல்றாரு. ஆ நான் ஓனர் கிட்ட ஒரு போன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, போ ஃபோன் பண்ணி சொல்லுங்கிறாரு சேரன். அதெல்லாம் வருவான், ரெண்டு பேரையும் ஒன்னா கூட்டிட்டு போனாதானே உங்களுக்கும் கௌரவமா இருக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மனோகர், ஆ அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வெளியே வந்த சோழன் போன உள்ளங்கையில தட்டிக்கிட்டு, இந்த ஆள் என்ன பிளான் பண்றான்னு தெரியலையே கடவுளே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு தனக்குத்தானே புலம்பிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.